அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். ஆஹ் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மெய் இன்டர்நேஷ்னல் வந்து ஆஹ் தமிழ்ல சிறந்து இருக்கிற கலைஞர்களுக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. அதுவே ரொம்ப பெரிய விஷயம், மகிழ்ச்சி. ஸோ அதுக்காக தான் நான் வந்தேன். நிறைய நல்ல படங்கள் கூழாங்கல்ல இருந்து எடுத்துக்கிட்டா நிறைய டெக்னீஷியன், ப்ளூ ஸ்டார்ல இருந்து பாக்கியம் சங்கர்ல இருந்து சொல்லிட்டே போகலாம். ஸோ ப்ளூ ஸ்டாருடைய சினிமாட்டோகிராஃப் ரொம்ப பிடிக்கும், பாக்கியம் சங்கருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். ரொம்ப நான் நேசித்த யாத்திசை ப்ரொடக்ஷன் டிசைனர் அப்படின்னு நான் போன வருஷம் என்னெல்லாம் நல்லா இருக்கு, நியூவா இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணணும், ஆஹ் அதுக்கெல்லாம் வந்து மெய் இன்டர்நேஷ்னல் விருது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் ஆஹ் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த விருதுங்கிறது எப்படி சொல்லலாம்னா வந்து அது உங்களுக்கு ஒரு ஃபியூவல் மாதிரி, அதுதான் உங்க மொத்த லைஃப் ஜேர்னிக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு படத்துக்கு விருது கிடைக்கும், ஒரு படத்துக்கு விருது கிடைக்காது. அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு. ஆனா அந்த விருது தான் உங்களுக்கு ஒரு ஃபியூவல், லைஃப்ல ஒரு பெரிய அங்கீகாரம். ஸோ அது உங்களை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு வெயில் படத்துல வந்து ஒரு இருபத்தாறு விருதுகள் கிடைச்சு, நேஷனல் அவார்ட், ஸ்டேட் அவார்ட் அப்படின்னு. இந்த இருபத்தாறு விருதுகள் தான் தொடர்ந்து நான் ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கான மெயின் ஃபியூவலா அது மாறுது. ஸோ இன்னமும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்கிற, அடுத்தடுத்த படங்கள் பண்ற ஒரு மொமெண்டத்தை நோக்கி நகர்ற ஒரு முக்கியமான விஷயமா அது மாறுது. ஸோ விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை நடத்துகிற மெய் இன்டர்நேஷனல் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நாங்க பார்த்து பயங்கரமா ரசிச்சிட்டோம். அந்த கண்ணகியில வந்து அந்த கேரக்டராவே நீங்க வாழ்ந்திருக்கீங்க. சோ அந்த அழகான அந்த கொங்கு தமிழ்ல எங்களுக்காக வந்து, கொங்கு தமிழ் வேண்டாமா? சரி, நீங்க என்ன பேசினாலும் கியூட் தாங்க, நீங்க எப்படி வேணா பேசுங்க, நீங்க பேசினா போதும் அப்படின்னு நம்ம பசங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ப்ளீஸ், இந்த விருது வாங்கினது உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த விழால thank you so much Parthiban sir, உங்க கையால வாங்கினது ரொம்ப சந்தோஷம். Vasanthabalan சார், வினோத் சார், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு வந்து இந்த அவார்ட் கிடைச்சது. ஏன்னா கண்ணகி, thanks to my director Yashwant Kishore, this movie is very close to my heart. அதுவும் இந்த கலைன்ற கதாபாத்திரம் வந்து எல்லா பெண்களோட வாழ்க்கையிலையும் இருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அந்த கலைக்கு இந்த விருது கிடைச்சது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. அண்ட் இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் டே கூட. ஆக்சுவலி ரெண்டு ஸ்பெஷல் திங்ஸ். எங்களோட அப்கமிங் படம் ஜம்மாவோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நாங்கெல்லாம் இப்போ நெக்ஸ்ட் அங்கதான் போறோம். ஸோ வாழ்த்துக்கள் பாரி, வாழ்த்துக்கள் சேத்தன் சார். எங்க என்டையர் டீமுக்கும் நான் பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட மலையாளம் டெபியூ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு ஹாட் ஸ்டார்ல, நாகேந்திரன்ஸ் ஹனிமூன். ஸோ அதுவும் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. ஸோ இத்தனை அமேசிங்கான திங்ஸ் நடந்திருக்கு. Thank you so much to Mei International Film Festival and Vels University for giving me this amazing opportunity. Thank you.
Sir, அந்த கேரக்டர் வந்து பயங்கரமா எங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சமத்தா இருக்கீங்க. ஆனா அந்த கேரக்டர் மூலமா உங்க மேல பயங்கரமா கோவப்பட வச்சிட்டீங்க சார். சோ அந்த வாய்ப்பு கிடைச்சது எப்படி இருக்கு? அந்த வாய்ப்பு மூலமா கிடைச்ச இந்த விருது எப்படி இருக்கு சார்?
mei international awards ரொம்ப வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் காலேஜோட நல்லா சேர்ந்து இணைந்து சூப்பராக பண்றீங்க. அஹ் ரொம்ப சந்தோஷம் சார். இந்த சித்தா படத்துக்கான சிறந்த வில்லனுக்கான விருது எனக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இது அதுவும் இந்த பார்த்திபன் சார் கையால நான் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார். ரொம்ப எக்ஸாம் கண்ணு எனக்கு ஒரு மாதிரி கலங்குது சார், எனக்கு முடியல. ரொம்ப இது vasanthabalan சார்லாம் வந்திருக்காரு, ரொம்ப எனக்கு சந்தோஷம். பாக்கியம் சங்கர் சாரு, வெங்கட் சாரு, கிருமி படங்களும் ஒர்க் பண்ண நிறைய கிடா, இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கூழாங்கல் சார் எல்லாம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம். ஸோ மேடம் அம்மு ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் வந்து வாய்ப்பு வந்து எனக்கு S U Arunkumar sir madam director. So Itaki entertainment Siddharth sir வந்து அஹ், ப- தயாரிப்பாளரும் ஹீரோவும் இருந்து எனக்கு ஒரு மிக சிறந்த கதாபாத்திரத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. டைரக்டர் சொல்லும்போது, தர்ஷன் உங்க உருவம், உங்க வாக்கு, உங்க ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக ஷூட் ஆகும், நீங்க தேவைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து என்ன சார் இப்படி கேட்குறாரு, ஒரு காமெடியில எதுனா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஒரு குழந்தை இந்த மாதிரி பண்ணோன்னு ஒரு மாதிரி பகுனாயிடுச்சு எனக்கு. ஐயோ என்னடா இது காமெடி இந்த மாதிரி இப்பதான் வந்துட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமா, ஆஹ் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது, அஹ் ஒரு டைரக்டர் இப்படி எதிர்பார்க்கறாரு ஒரு ஃபீலோட, நம்மள அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஒரு டைரக்டர்ஸ் வந்து நம்மள பார்க்கறது வந்து பெரிய விஷயம். ஸோ கேட்குறேன், நம்ம தைரியமா பண்ணுவோம் இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. தர்ஷன் இது வக்கரமாவும் அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லா ஒரு இயல்பா இருக்கும், நம்ம அழகா பண்ணுவோம் நல்லா இருக்கும். அதே மாதிரி மேடம் டைரக்டர் சொன்ன மாதிரி அழகா என்ன பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு வக்கரமும் இல்லாம அந்த குழந்தை லேட்டா டச் கூட பண்ணாம சூப்பரா அருமையா பண்ணிட்டாரு. ஸோ இந்த தருணத்துல எஸ் யு அருண்குமார் சாருக்கும் டைரக்டருக்கும் சித்தார்த் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். எல்லாருக்கும் நான் நன்றி. இப்படிதான் என்னோட வாய்ப்பு கிடைச்சது மேடம். அது சொன்னேன்.
Thank you thank you thank you so much sir. தொடர்ந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கணும், நல்ல கேரக்டர் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்க ப்ரே பண்ணிக்கோம். Thank you so much sir, thank you.
Thank you thank you.
Vinod sir சொல்லுங்க, இந்த கூழாங்கலுக்கான அந்த அடித்தளம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றது முதற்கொண்டு அது எப்படி போச்சு, இப்ப எப்படி போயிட்டு இருக்குன்றது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூழாங்கல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு திருப்தியை கொடுத்திருக்கு அப்படின்றது சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். ஆ, இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண எல்லாருக்குமே நன்றி. இந்த விருது கொடுத்ததுக்கும் நன்றி. ஆ, கூழாங்கல் எடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதுக்கு ஒரு அவார்டு கிடைக்குதுன்னா அது பெரிய திருப்தி தானே. இப்போ இவ்வளவு வருஷம் வந்து அந்த படத்தை பத்தின டாக் இருக்கிறது, அந்த படத்தை பத்தின தாக்கம் இருக்கிறது, ஆஹ் அந்த படத்தை பத்தி மெயினா இங்க இருந்து கொண்டு போனதுல நிறைய பேர் இருக்காங்க. அதுல பர்டிகுலர் vasanthabalan சார், அவர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு அவர் எழுதின முகநூல் பதிவு இன்னும் என்னோட மொபைல்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்திபன் சாரு, ஆஹ் ராமன், வெற்றிமாறன் சாரு, ஆஹ் எல்லாரும் எல்லாரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தோட நீச்சில இதுவும் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you, thank you so much sir. கூழாங்கல் சம்பந்தமா ஏதாவது சார் கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா கேட்கலாம். எனிஒன்? நிறைய சந்தேகங்கள் இருக்கு சார். எங்களுக்கும் உங்களை மாதிரி வந்து ஆஹ் மேடை ஏறி பேசுறதுன்னா எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கூச்சம், அதனால கேட்கல.
Hello, Thank you.
Thank you sir.
அந்த டீம்ஸ் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் பார்த்திபன் சார்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், எப்படிதான் இவ்வளவு நாள் சஸ்டெயின் பண்றாரு, vasanthabalan சார்ட்டையும் உட்காந்து நம்ம எப்படினே சஸ்டெயின் பண்றோம்னு ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலா. கொட்டுக்காளின்னு இப்ப ரெண்டாவது படம் வருது, நெக்ஸ்ட் ஆகஸ்ட்ல ரிலீஸ். அந்த படத்தையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க இருக்க டயத்துல உங்களை நிதானப்படுத்தணும், உங்களை உங்களுக்கான நேரத்தை சரியா பயன்படுத்தி ஒரு படம் எடுக்கணும்னு நினைச்சு நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திபன் சார், vasanthabalan சார் எல்லாரும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து சீக்கிரம் வந்து நீங்க தேட்டருக்கு வந்து பார்க்கும்போது நாங்களும் இங்க சர்வே ஆகலாம், நாங்களும் இங்க படம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி.
ஹலோ, வணக்கம். அஹ் இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் இந்த அவார்டு எங்களுக்கு சொல்லும் போது நினைச்சோம், இது ஒரு கமர்ஷியலா வெற்றி அடையலையே, எதுவுமே பண்ணலையே, ஏன் இந்த அவார்டு நம்மளுக்கு அப்படின்னு. அப்பதான் அவங்க டீம்ல இருந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, இல்ல சார், பல படங்கள் வந்திருக்கு இந்த வருஷம், ஆனா ஒரு கம்மி பட்ஜெட்ல எடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க ஒரு சின்ன பட்ஜெட்ல, அதனால வந்து இந்த அவார்டு சொன்னாங்க. ஸோ அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை கொடுத்த மெயின் டீமுக்கும் காலேஜுக்கும் ரொம்ப happy, mean thank you. So இது ஒரு ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். போக போக இந்த மேடை வந்து எங்களுக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் நல்ல படங்களை கொடுக்கறதுக்கு. So next year will come back with again another film. Thank you for everyone for giving us an opportunity. Thank you.